வணக்க நண்பர்களே. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ரஷ்யாவிடம் இந்தியா எண்ணெய் வாங்குவதால் கோபம் அடைந்து அதிக வரி விதித்துள்ளார். இந்த அதிக வரி விதிப்பு காரணமாக திருப்பூர் பின்னலாடை, ஜவுளி, ஆட்டோமொபைல் உள்பட பல்வேறு வகையான ஏற்றுமதி பாதிக்கப்படும் நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த பாதிப்புகளில் இருந்து இந்திய ஏற்றுமதியாளர்களை பாதுகாக்க 2000 கோடி மதிப்பிலான ஒரு பெரிய திட்டத்தை மத்திய அரசு உருவாக்கி வருகிறது. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இந்தியாவிலிருந்து இறக்குமதியாகும் பொருட்களுக்கு 25% வரி விதிப்பை அமல்படுத்துவதாக கடந்த ஜூலை இறுதி நாளில் அறிவித்தார். இந்த வரி விதிப்பு ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதலே அமலுக்கு வருவதாக அறிவித்தது அமெரிக்கா. இது தொடர்பாக ட்ரம்ப் அப்போது வெளியிட்ட சமூக வலைப்பதிவில் கூறுகையில், இந்தியா எங்களுடைய சிறந்த தோழன். எனினும் பல ஆண்டுகளாக நாங்கள் அவர்களுடன் சிறிய அளவிலான வர்த்தகம் மட்டுமே மேற்கொண்டு வருகின்றோம் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஆனால் அமெரிக்க பொருள்களுக்கு இந்தியாவின் வரி விதிப்பு மிக அதிகமாக இருக்கிறது. அமெரிக்க பொருள்களுக்கு உலகிலேயே அதிக வரி விதிக்கும் நாடாக இந்தியா தான் இருக்கின்றது. இதனால் தான் அவர்களுடனான எங்களது வர்த்தகம் குறைந்த அளவில் இருக்கின்றது. மேலும் எந்த நாட்டிலும் இல்லாத அளவிற்கு இந்திய அரசு கடுமையான பணம் சாரா வர்த்தக தடைகளை அமுல்படுத்துகின்றது. உக்ரைனில் நடத்தும் மோசமான தாக்குதலை ரஷ்யா நிறுத்த வேண்டும் என்று அனைவரும் விரும்பும் நேரத்தில் அந்த நாட்டிடமிருந்து தங்களுக்கு தேவையான இராணுவ உபகரணங்களை அதிக அளவில் இந்தியா வாங்கியிருக்கின்றது. சீனாவுடன் சேர்ந்த ரஷ்யாவின் மிகப்பெரிய எரிசக்தி இறக்குமதியாளராகவும் இந்தியா இருக்கிறது. இவை அனைத்தும் சரியான விஷயங்களே கிடையாது. எனவே இந்தியாவில் இருந்து இறக்குமதியாகும் பொருட்களுக்கு ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் 25% வரியை செலுத்த வேண்டும். ரஷ்யாவிடமிருந்து இராணுவ தளவாடங்கள், கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்வதால் கூடுதல் அபராதம் செலுத்த வேண்டும். இவ்வாறு ட்ரம்ப் ஆவேசமாக கூறியிருந்தார். அந்த முடிவிலிருந்து 5 நாட்கள் ஆகியும் ட்ரம்ப் பின்வாங்கவே இல்லை. அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் அறிவிப்பால் இந்திய ஏற்றுமதியாளர்கள் பாதிக்கப்படும் அபாயம் எழுந்துள்ளது. அமெரிக்காவிற்கு மென்பொருள், ஜவுளி, பனியன், முட்டை, கனரக வாகன உதிரி பாகங்கள், செல்போன்கள், விவசாய பொருட்கள் என பலவற்றை இந்திய ஏற்றுமதி செய்து வந்தது. இப்போது அதற்கு வரி விதிப்பால் பாதிப்பு ஏற்படும் அபாயம் எழுந்துள்ளது. இதையடுத்து இந்த பாதிப்புகளில் இருந்து இந்திய ஏற்றுமதியாளர்களை பாதுகாக்க 2000 கோடி மதிப்பிலான ஒரு பெரிய திட்டத்தை மத்திய அரசு உருவாக்கி வருகின்றது. சர்வதேச வர்த்தகத்தில் ஏற்ற இறக்கத்திலிருந்து ஏற்றுமதியாளர்களை பாதுகாக்க இந்தியா செப்டம்பர் மாதத்திற்குள் இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்த திட்டமிட்டு இருக்கின்றது. புதிய ஏற்றுமதி ஊக்குவிப்பு இயக்கம், எக்ஸ்போர்ட் ப்ரொமோஷன் மிஷன் என்ற பெயரில் திட்டம் வரப்போகின்றது. இந்த திட்டப்படி ஏற்றுமதி கடன் பெறுவதை எளிதாக்க மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. அதேபோல் சர்வதேச சந்தைகளில் உள்ள வர்த்தக தடைகளை நீக்குதல் போன்ற பல்வேறு நடவடிக்கைகளை மத்திய அரசு விரைந்து மேற்கொள்ளப் போகின்றது. அடுத்த 5 முதல் 6 ஆண்டுகளுக்கு இந்த திட்டத்தை செயல்படுத்த 2000 கோடிக்கு மேல் தேவைப்படும் என்று ஒரு அதிகாரி கூறியிருந்தார். புதிய ஏற்றுமதி ஊக்குவிப்பு இயக்கம் என்ற பெயரில் தொடங்கும் இந்த திட்டத்திற்கு வர்த்தக நிதி விதிமுறைகள் மற்றும் சந்தை அணுகல் தொடர்பான வர்த்தகம் சாரா நிதி பிராண்ட் இந்தியாவின் அங்கீகாரத்தை வலுப்படுத்துவது, கிடங்கு வசதிகளுடன் கூடிய இ-காமர்ஸ் மையங்கள், வர்த்தகத்தை எளிதாக்குவதற்கான பிற நடவடிக்கைகள் போன்ற 5 விஷயங்கள் முக்கியமானதாக பார்க்கப்படுகின்றது. இதேபோல் சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவன ஏற்றுமதியாளர்களுக்கான திட்டத்தில் தனிப்பட்ட ஏற்றுமதி வரம்புகள் மற்றும் கடன் தகுதியின் அடிப்படையில் பின்னில்லா கடன்கள் வழங்கப்பட உள்ளது. இந்த திட்டம் ஜப்பான், கொரியா மற்றும் சுவிட்சர்லாந்து போன்ற நாடுகளைப் போன்று இந்தியாவின் உலகளாவிய நற்பெயரை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டு உருவாக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகி உள்ளது. இந்த திட்டம் இ-காமர்ஸ் மையங்களை அமைப்பதையும் மாவட்டங்களை ஏற்றுமதி மையங்களாக மாற்றும் என்று மத்திய அரசு நம்புகின்றது. அமெரிக்கா இந்தியாவிலிருந்து வரும் அனைத்து பொருள்களுக்கும் 25% வரியை விதித்துள்ளார் ட்ரம்ப். இந்த அதிகப்படியான வரி அமெரிக்காவிற்கு இந்தியா ஆண்டுதோறும் ஏற்றுமதி செய்யும் $85 பில்லியனில் பாதிக்கும் மேல் பாதிக்கலாம் என கூறப்படுகின்றது. ரஷ்யாவிடமிருந்து தொடர்ந்து எண்ணெய் வாங்குவதால் இந்தியா மீது கூடுதல் வரியை விதித்திருக்கின்றார். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பின் இந்த குற்றச்சாட்டிற்கு இந்தியா கடுமையான பதிலடி கொடுத்திருந்தது. அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய யூனியன் நாடுகளும் ரஷ்யாவிடம் இருந்து தொடர்ந்து இறக்குமதி செய்வதை இந்தியா சுட்டிக்காட்டியிருந்தது. வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்ட ஒரு பதிவில், இந்தியாவை குறிவைப்பது நியாயமே இல்லை, இதனை நிச்சயம் ஏற்கவே முடியாதது. மற்ற பெரிய பொருளாதார நாடுகளைப் போலவே இந்தியாவும் அதன் தேசிய நலன்களையும் பொருளாதார பாதுகாப்பையும் பாதுகாக்க தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்கும் என்று கூறியுள்ளார். இந்த வீடியோ பார்த்த நண்பர்களே, உங்களோட கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லேயே கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.